Hello friends, Mister Vot Cinema. தளபதி விஜயின் அரசியல் வருகைக்கு முன்பாக வெளியாக வேண்டிய மிக முக்கியமான திரைப்படம் ஜனநாயகம். ஆனால் இன்று இந்த படம் மிகப்பெரிய தணிக்கை சிக்கல்ல சிக்கி தவிக்குது. வெறும் சென்சார் பிரச்சனை மட்டும்தானா இது? இல்லை, இதன் பின்னணியில் அரசியல் அழுத்தங்கள் இருக்கிறதா? ஒரு இராணுவ அதிகாரியின் கையில் விஜயின் ரிலீஸ் சிக்கியிருப்பது ஏன்? முழுமையான ரகசியங்களை இந்த வீடியோல நம்ம அலச போறோம். கடந்த ஜனவரி மாதம் பொங்கல் ரேஸ்ல மாசாக களமிறங்க வேண்டிய ஜனநாயகம் தணிக்கை அதிகாரிகளின் பிடிவாதத்தால் தடுத்து நிறுத்தப்பட்டது. படத்தில் இடம்பெற்ற சில காட்சிகள் மற்றும் வசனங்கள் ஏற்றுக்கொள்ளும்படியாக இல்லை என அதிகாரிகள் சான்று தர மறுத்தார்கள். இதனால படக்குழுவும் ரசிகர்களும் பேரதிர்ச்சி அடைந்தார்கள். இதற்காக தயாரிப்பு நிறுவனம் நீதிமன்ற படிக்கட்டுகளை ஏற முடிவு செய்தது. நீதிமன்றத்தில் நடந்த போராட்டங்கள் ஒரு பெரிய த்ரில்லர் படத்தையே மிஞ்சியது. தனி நீதிபதி யுபைஏ சான்றிதழ் வழங்க சொன்னார். ஆனால் தணிக்கை வாரியம் விட்டுவிடவில்லை. மேல்முறையீடு செய்து அந்த உத்தரவை ரத்து செய்தது. வழக்கு உச்சநீதிமன்றம் வரை சென்றது. அங்கேயும் திரும்பவும் ஐகோர்ட்டுக்கே போங்க என நீதிபதிகள் சொல்லிவிட்டார்கள். காலம் கடந்து கொண்டே போனதால் தயாரிப்பு நிறுவனம் ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டது. நீதிமன்றத்தை நம்பினால் ரிலீஸ் இன்னும் சில ஆண்டுகள் தள்ளி போகலாம் என்பதை உணர்ந்த கேவிஎன் புரொடக்ஷன்ஸ் ஒரு அதிரடி முடிவை எடுத்தது. வழக்கை வாபஸ் பெற்றுவிட்டு மறு தணிக்கைக்கு படத்தை அனுப்ப முடிவெடுத்துள்ளது. இங்குதான் அந்த படத்தில் இராணுவ சின்னங்கள் தவறாக பயன்படுத்தப்பட்டுள்ளதா என்பதை ஆய்வு செய்ய ஒரு இராணுவ முன்னாள் உயரதிகாரி நியமிக்கப்பட்டிருக்கிறார். இவர் பச்சை கொடி காட்டினால் மட்டுமே தியேட்டருக்கு படம் வரும். விஜயின் அரசியல் பயணத்திற்கு முட்டுக்கட்டை போடவே இப்படி செய்யப்படுகிறதா என்ற கேள்வி ரசிகர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. ஒரு இராணுவ அதிகாரி படத்தின் தலைவிதியை தீர்மானிப்பது இதுவே முதல் முறை என்கிறார்கள் சினிமா விமர்சகர்கள். எப்படியோ ஜனவரி மாதம் மிஸ் ஆனாலும் தணிக்கை சிக்கல் முடிந்து விரைவில் தளபதியை திரையில் காண ஒட்டுமொத்த தமிழகமும் காத்திருக்கிறது. ஜனநாயகம் படத்தின் ரிலீஸ் சிக்கல் பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது அரசியல் பிரச்சனையா அல்லது சாதாரண தொழில்நுட்ப கோளாறா? உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.